வணக்கம், இது உங்கள் Tamil Thendral. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து எல்லா ஸ்கின் ப்ராப்ளத்துக்கும் ஒரே ரெமடினா, அதுவும் ஈஸியான ரெமடி, இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செய்யக்கூடிய ரெமடியை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து பார்க்கறதுக்கு உங்களுக்கு என்னன்னு புரியாமல் இருக்கலாம், ஆனால் இதனுடைய ரிசல்ட் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்களே அசந்து போயிடுவீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பு உள்ளங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. சாதாரண வாழைப்பழம் தான் இது. மஞ்சள் வாழைப்பழமாக இருக்கலாம், இல்லை வந்து இப்போ இலக்கின்னு வர வாழைப்பழமாக இருக்கலாம். இது இலக்கி வாழைப்பழம் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இல்லை வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழைப்பழமாக இருந்தாலும், செவ்வாழையாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, நான் சொல்ல போகிறேன் இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரிசல்ட் வந்து ரொம்ப ரொம்ப அமேசிங்காக இருக்கும். பொதுவாக வந்து எல்லாருக்குமே ஸ்கின்ல வந்து ஏதாவது ஒரு விதத்தில் ப்ராப்ளம் இருக்கும். சில நேரங்களில் வந்து முகப்பரு இருக்கலாம், இல்லை வந்து கருமையாக திட்டுக்கள் இருக்கலாம், இல்லை வந்து ஓப்பன் போர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய லார்ஜ் போர்ஸ் இருக்கலாம், இல்லை கண்ணுக்கு கீழே கருவளையம் இருக்கலாம், இல்லை ஸ்கின் வந்து ஒரு பொலிவு இல்லாத ரொம்ப ட்ரைனஸாக இருக்கலாம், சுருக்கம் இருக்கலாம். எது இருந்தாலும் சரி, உங்களுக்கு நீங்கள் கவலையை விட்டுடுங்க. வாழைப்பழத்தில் இந்த தோல் தான் வந்து உங்களுடைய எல்லா ப்ராப்ளத்தையும் சரி செய்யக்கூடியது. இப்போ நீங்கள் கண்ணுக்கு கீழே உங்களுக்கு கருவளையம் இருந்தால் இந்த வாழைப்பழத்தோலை வந்து நல்லா ஜஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். இந்த தோலாலேயே வந்து நீங்கள் நல்லா சர்க்குலர் மோஷனில் நீங்கள் மசாஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்கள் கண்ணு கீழே இருக்க கருவளையம் போயிடும். ஃபேஸில் வந்து பிம்பிள்ஸ் இருந்தால் போகும், புள்ளி இதெல்லாம் இருந்தால் போகும். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெமடி. லார்ஜ் போர்ஸ் போகும், வந்து சுருக்கங்கள் இருந்தால் அது போகும். எல்லா விதத்துலையுமே வந்து இது ஒரு அற்புதமான ரெமடி. எல்லாத்தையுமே வந்து போக்கக்கூடியது. கண்ணுக்கு கீழே இருக்க கருவளையமாகட்டும், லார்ஜ் போர்ஸு, ஓப்பன் போர்ஸு, அதே மாதிரி வந்து ஸ்கின்ல இருக்கிற எல்லா ரேஷஸ்ஸு, ஸ்கின் டேகை கூட வந்து இது ரிமூவ் பண்ணிடும். ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த வாழைப்பழத்தோலை வந்து நீங்கள் வந்து தூக்கி போட்டுடாதீங்க. இதை செஞ்சு பாருங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள்.